Hi everybody, Coolie audio launch August 3ஆம் தேதி வெளியான தகவலால் ரசிகர்கள் கொண்டாட்டம். ஜெயிலர்2 ஷூட்டிங் ஸ்பாட்டில் நெல்சனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறிய தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருந்த நிலையில இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொமோஷன்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதம் 21ஆம் தேதி, அதாவது இன்று அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்து இறுதிக்குள்ள கண்டிப்பாக அவங்க அப்டேட் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இடையில ஒரு மாதம் தான் இருக்கு. அதனால அடுத்தடுத்த அப்டேட் அவங்க கொடுத்தே ஆகணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ எதிர்பார்ப்பை எகிரவிட்டிருக்கு. இன்னும் எந்த ப்ரொமோஷன்லையும் ஈடுபடல. ஆனால் படம் வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ரெக்கார்டை படைச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, வசூல் சாதனை, அதாவது சன் பிக்சருக்கு லாபத்தையும் கொடுத்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 500 கோடியிலிருந்து 600 கோடி வரைக்கும் இப்போ ஃப்ரீ பிஸ்னஸ் நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த படம் இப்போ ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த தமிழ் படமும் எந்த டப்பிங் படத்துக்கும் இல்லாத ஒரு வரலாற்று காணாத சாதனை புரிஞ்சிட்டு இருக்கு கூலி. கூலி படத்துடைய ஆடியோ லான்ச்சு ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு நேரு உள் விளையாட்டு அரங்கில் அப்படின்னு இப்போ சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இது ரூமர் தான். எப்போ அபிஷியலாக அறிவிக்கிறாங்களோ அது வரைக்கும் அது ரூமர் தான். ஜெயிலர்2 படம் இப்போ மைசூர்ல நடந்துகிட்டு இருக்கு ஷூட்டிங்கு. இந்த ஷூட்டிங் தலைவர் அவர்கள் நெல்சன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறியது மட்டும் இல்லாமல் கேக்கும் ஊட்டியிருக்காரு. அந்த புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் மாபெரும் வெற்றிக்கு பிறகு ஜெயிலர்2 படம் இப்போ அடுத்தடுத்த கட்ட ஷூட்டிங் நிறைவடைந்து கொண்டு இருக்கிறது. விறுவிறுப்பாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அவ்வளோ அற்புதமாக படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூலி படத்துக்கும் ஜெயிலர்2க்கும் தான் பயங்கர போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டுமே தலைவருடைய படம் தான். எவ்வளோ கூலி வசூல் பண்ணாலும் அதை விட அதிகமாக ஜெயிலர்2 வசூல் பண்ணும் அப்படின்னு கோலிவுட்டு, ஹாலிவுட்டு, பாலிவுட்டு எல்லா ஓட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டாக் தான் போயிட்டு இருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகிறது. நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ நெல்சன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறியிருக்காரு. நீங்களும் நெல்சனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏதாவது சன் பிக்சர் அப்டேட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா எந்த அப்டேட்டும் கொடுக்கல. பதிலுக்கு பார்த்தீங்கன்னா வேட்டையன் படம் சன் பிக்சர் இப்போது ஞாயிற்றுக்கிழமை போட்டிருக்காங்க. எல்லாரும் போய் கொண்டாடுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் 420 கோடிக்கு மேலே வசூல் பண்ணதாக அறிவிக்கப்பட்டது. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா டிஆர்பிலையும் ரெக்கார்ட் பிரேக் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு நிறையா விருதுகளை குவிச்சிருக்கு. அது உங்களுக்கே தெரியும். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் வேட்டையன் படத்தை பார்க்க போகிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எவ்வளோ வசூல் பண்ணோம் அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.